இன்றைக்கி aval payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த payasam நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அரை கப் பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து விடணும். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பை வறுத்துட்டு payasam செஞ்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். வறுத்துட்டு பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துடலாம். நான் கெட்டி அவல் எடுக்கலை, மெல்லிசான அவல் தான் நான் எடுத்திருக்கேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடணும். இந்த aval payasam பால்லே செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மூணு கப் பால் சேர்த்துக்கிறேன் குக்கரில். பால் ஊற்றின பிறகு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூணு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கால் கப் உடச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை போட்ட பிறகு ஃப்ரை பண்ணி விடணும். காஞ்ச திராட்சை கால் கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மூணு விசில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவல் ஒரு கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, ஒன்றரை கப்புக்கு மூணு கப்பு பால் ஊற்றினேன். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடுத்து நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். ஒன்றரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் போட்டு கூட செய்யலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
அடுப்பு அப்பப்போ சிம்மில் வச்சுட்டே செய்யலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த aval payasam வரலட்சுமி நோம்புக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.